ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பேசின அதையே பேசுறாங்க. இந்தி, சமஸ்கிருதம், இது அது, வடக்கு தெற்கு. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க. இது திமுக. அதிமுகவை பொறுத்தவரை தேர்தலை மறந்துவிட்டு இது கவுன்சிலர் தேர்தல் அவங்க பாட்டு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நீங்க பாருங்க, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கடந்த பத்தாண்டுகள்ல பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதியா வந்திருக்குதுங்க. மத்திய அரசுல இருந்து வந்திருக்கக்கூடிய நிதி என்பது பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய். ஆனா இன்னைக்கு முதலமைச்சருடைய சாதனை என்னன்னா, ஆட்சிக்கு வரும் பொழுது டாஸ்மார்க்கினுடைய வருமானம் முப்பத்தி மூன்றாயிரம் கோடி, இன்னைக்கு மிகச் சிறப்பாக ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு உயர்த்தி இருக்கின்றார். இவர் செய்திருக்கக்கூடிய சாதனை. ஆனால் நீங்கள் எப்படி பார்த்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு வாக்களிப்பதற்கு ஒரு சதவீதம் கூட உங்களுக்கு மனம் வராது என்பதை முழுமையாக நான் உணர்ந்திருக்கின்றேன். ஒண்ணு கூட இல்லைங்க ஐயா. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல முப்பத்தி மூன்று மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஐயா, இன்னைக்கு நான் திமுக அதிமுக பிரச்சாரத்தை பார்க்கிறேங்க. ஒரு கட்சி திமுக பாத்தீங்கன்னா மாநில தேர்தல் மாதிரி பிரச்சாரம் பண்றாங்க. அதிமுக பாத்தீங்கன்னா கவுன்சிலர் தேர்தல் மாதிரி அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இரண்டு பேரும் மறந்து விட்டார்கள், இது நாட்டுக்கான தேர்தல், தேசிய தேர்தல். இந்த நாட்டிலே யார் பிரதமராக வந்து அமர வேண்டும், எப்படிப்பட்ட சக்தி அங்கே இருக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும். அதனால பொதுமக்கள் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பேசின அதையே பேசுறாங்க. இந்தி, சமஸ்கிருதம், இது அது, வடக்கு தெற்கு. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க. இது திமுக. அதிமுகவை பொறுத்தவரை தேர்தலை மறந்துவிட்டு இது கவுன்சிலர் தேர்தல் அவங்க பாட்டு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கின்றார். எதுக்குங்க எலெக்ஷன் நிக்கிறீங்கன்னா அதிமுக கேளுங்க, என்ன சொல்றாங்கன்னா மத்திய அரசை வலியுறுத்துவதற்காக நிக்கிறாங்களாமா. அப்ப இவர் யாருங்க? இவர் மத்திய அரசிலே அங்கம் வகிப்பதற்காக நிற்கின்றார். அண்ணன் வேணுகோபால் அவர்கள் மத்திய அரசிலே அங்கம் வகிப்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றார். அதிமுக நண்பர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல மத்திய அரசு யாராச்சும் வருவாங்க, நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாங்க போய் வலியுறுத்தி விட்டு வருவோம். இத்தனை பேருக்கு நம்மளே சும்மாவாக நிக்கிறோம் கை கட்டி. ஆனால் சகோதர சகோதரர், இன்னைக்கு இந்த தேர்தல் களத்துல உண்மையாலும் ஒரு கட்சி ஒரு கூட்டணி நின்று வேலை செய்து கொண்டிருக்கிறது மக்களுக்காக என்றால் அது தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அன்பு சகோதரர்களே. ஏனென்றால் உங்கள் எதிர்காலத்திற்கான தேர்தல், அடுத்த தலைமுறைக்கான தேர்தல். இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூருக்கு மட்டும் நீங்க பாருங்க, எத்தனை விஷயங்கள் நாம் செய்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த ஒரு மாவட்டம், இந்த பகுதி, இந்த பாராளுமன்றத்துக்கு பாத்தீங்கன்னா சென்னையிலிருந்து பெங்களூர் அதிவிரைவு சாலை, மிக வேகமாக செல்லக்கூடிய அந்த சாலை பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றோம். ஐயா, ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லைங்க, பதினேழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய். இந்த சாலை மட்டும் வேகமாக கட்டி முடிக்கப்பட்டதால் இந்த பகுதியினுடைய மொத்த பொருளாதார வளர்ச்சி என்பது பரிமாண வளர்ச்சி அடையும். அடுத்த ஸ்ரீபெரும்புதூர்ல பாருங்க, மோடியினுடைய வீடு மோடி வீடு மட்டுமே இந்த ஒரு மாவட்டத்துல, காஞ்சிபுரம் மாவட்டத்துல நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர்த்துக்கு மோடி வீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, குழாயிலே குடிநீர். இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே இரண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூத்தி பதினோரு பேரு. இலவச கழிப்பறைகள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்று வீடு. ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லைங்க, எண்பத்தி ஒன்பதாயிரம் வீட்டுக்கு இலவச கழிப்பறை. இலவச சமையல் எரிவாயு சிலிண்டருங்க ஐயா அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபது வீடு. அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு பத்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டு குடும்பம் பயன்படுத்தி இருக்கின்றார். பிரதமருடைய ஆறாயிரம் ரூபாய் வரக்கூடிய மொத்த விவசாயிகள் எவ்வளவு இருக்கிறாங்க ஐயா? காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஐம்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி நான்கு பேர் இருக்கிறாங்க ஐயா. இந்த ஊரில் மட்டுமே முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருப்பது எட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி. நாட்டுக்கு செய்திருக்கின்றோம், உங்களுடைய மாவட்டத்திற்கு செய்திருக்கின்றோம், உங்களுடைய வீட்டுக்கு செய்திருக்கின்றோம், உங்களுக்கும் செய்திருக்கின்றோம். அதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய கூட்டணி கட்சி, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.